அது இதுக்கு வந்தார், அத்தியூருக்கு வந்தார். திடீர்னு அத்தியூரில் கட்டடத்துக்கு போகிறார். கனெக்ஷன் போகிறார். போகிறார். வாங்க இல்லை வயசு அவரும் தானே இருக்கான். அதான் மனு கொடுக்குறாரு பாருங்க, ஸ்கூலுக்கு வேண்டியதை மனு கொடுக்குறாரு.
ஏற்று வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவரும் அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அனைத்து மாணவர்களும் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து எழுந்திருச்சு நாமளே பாடலாம். தமிழ்தாய் வாழ்த்து அமைதியாக பாடுவோம். ஆரம்பிக்கலாம். நீராரும்
நேர்நில், அகன்று நில், நேர்நில், தமிழ்தாய் வாழ்த்து. மாணவர்கள் அமைதியாக அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நமது பள்ளி
கொஞ்சம் வழி விட்டு நில்லாம், குழந்தைங்க பார்க்கட்டும்.
பாராளுமன்ற நிதியிலிருந்து கட்டி முடிக்கப்பட்டுள்ள
பார்க்கட்டுங்க.
மிதிவண்டி நிலையம், மிதிவண்டி ஸ்டாண்ட் மற்றும் கழிவறை திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இந்நிகழ்வுக்கு முத்தாய்ப்பாய் நமது முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் நிகழ்வை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்கள்.
இந்த சிறப்பான விழாவுக்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய எம்பி சார் அவர்களை அன்போடு கூட வருக வருகவென்று வரவேற்கிறேன். காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு கூட இப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், கழகத்தோட நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். அன்பார்ந்த அனைவருக்கும் காலை வணக்கம். இப்ப நம்முடைய எம்பி சார் அவர்கள் மாணவர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர்கள். எங்கெல்லாம் மாணவர்களுக்கு எங்கேயாவது தொய்வு ஏற்பட்டு அந்த இடத்துல போய் நின்றுவார். அவங்களுடைய குறைவுகளை நிவர்த்தி செய்வதில் நான் நிறைய பார்த்திருக்கேன். முத்தாய்ப்பா அந்த காரியத்தை போய் கரெக்டா செய்து முடிக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு போய் நின்றுவாங்க, பார்த்திருக்கேன். அதனால அவருக்கு நன்றி சொல்றேன். அந்த காரியத்துல மாணவர்கள் மத்தியில சிறப்பாக செயல்படுறதுக்கு அவருக்கு நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நம்முடைய பள்ளிக்கு 24 லட்சம் ரூபாயில சைக்கிள் ஸ்டாண்டும் டாய்லெட்டும் செஞ்சு கொடுத்து கட்டித்தர உதவி செய்திருக்காங்க. அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பள்ளிக்கு முக்கியமான தேவைன்னு சொன்னா டாய்லெட் தான். அது ரொம்ப ரொம்ப அது பெண் குழந்தைகளுக்கு டாய்லெட்டு. அதற்காக அவருக்கு சாருக்கு, எம்பி சாருக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதோடு கூட இன்னும் அவர் தொடர்ந்து அவருடைய பணியிலே சிறக்க, இன்னும் பெரிய பதவிகளை அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து ஓரம் இல்லைங்க.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி பிள்ளைகளை மறைக்காம மேலும் தெரியாம கொஞ்சம் ஓரம் வந்துருங்க சார். உங்களே சொல்றேன், கொஞ்சம் ஓரம் வந்துருங்க தயவு செஞ்சு. மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெருமதிப்பிற்குரிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் துங்கபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு மிதிவண்டி நிறுத்தும் இடத்தையும் மற்றும் சுகாதார வளாகத்தையும் திறந்து வைத்துள்ளார்கள். இதனை மாணவ செல்வங்கள் அனைவரும் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேன்மேலும் நம்முடைய மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நீங்களாம் அவளுடன் எதிர்பார்க்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர் அவர்கள் உங்களிடம் ஒரு சில வார்த்தைகள்.
தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட வழங்கல் அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் திரளாக கூடியிருக்கிற மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
11:30 மணியளவில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளோடு மிக முக்கியமான கலந்தாய்வு கூட்டம் உள்ளது. நான் வந்ததும் உடனே விடைபெற விரும்பினேன். மாணவ செல்வங்கள் திரண்டு அமர்ந்திருக்கிற சூழலில் உங்களை கடந்து செல்ல இயலவில்லை. உங்களை வாழ்த்துவதற்காக சில நிமிடங்கள் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். விரைந்து செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழல். இந்த பள்ளிக்கூடத்திற்கு நான் வெற்றி பெற்றதும் ஏன் வெற்றி பெறுவதற்கு முன்பே ஒரு முறை வந்திருந்தேன். அப்போது பல தேவைகள் குறித்து என்னிடத்திலே கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். அதிலே முதல் கட்டமாக மிதிவண்டி நிறுத்தம் ஒன்றும், அதாவது சைக்கிள் ஸ்டாண்ட், அதே போல மாணவிகளுக்கான கழிப்பறை ஒன்றும், மொத்தம் 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு கட்டி முடித்து அதனை மாணவ செல்வங்களுக்காக ஒப்படைத்திருக்கிறோம். அதனை நல்ல முறையிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். கல்வியைப் போல சிறந்த செல்வம் உலகில் எதுவும் இல்லை. கல்வி கற்றோரை யாராலும் வீழ்த்த முடியாது. நம்முடைய எதிர்காலம் ஒளிமயமாக இருக்க வேண்டுமானால் கல்வி ஒன்றுதான் அதற்கு துணையாக இருக்க முடியும். எனவே இந்த பள்ளி பருவத்தில் பெற்றோர் சொற்படியும் ஆசிரியர்களின் சொற்படியும் நீங்கள் நடந்து கொண்டாலே போதும், எதிர்காலம் உங்களுக்கு ஒளிமயமாக இருக்கும். கவனம் சிதறக்கூடாது. இப்போது கவனத்தை சிதறடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன சமூகத்தில். ஒவ்வொருவர் கையிலும் இப்போது செல்போன்கள் இருக்கின்றன. முன்பு தொலைக்காட்சி மட்டும்தான் தொல்லை தருவதாக இருந்தது. இப்போது செல்போன்களே நமக்கு பெரிய கவன சிதறலுக்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதையும் கல்விக்காக பயன்படுத்த முடியும். ஆசிரியர் பெருமக்கள் கொடுக்கிற அன்றாட வேலைகளை அன்றன்றைக்கு செய்து முடிக்க வேண்டும். வீட்டு பாடத்தை தள்ளி போடக்கூடாது. நாளைக்கு என்ன ஆசிரியர் வகுப்பெடுக்கப் போகிறார், பாடம் எடுக்கப் போகிறார் என்பதை முதல் நாள் இரவே அல்லது 2 நாட்களுக்கு முன்பே நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் வகுப்பிலே கவனிக்க முடியும், புரியும் ஆசிரியர் சொல்லுகிற பொழுது. எனவே மாணவ செல்வங்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர் நமக்கான பெரிய பாதுகாப்பு அரண். அதே போல ஆசிரியர் பெருமக்கள் நமக்கான சிறந்த வழிகாட்டிகள். இந்த இரண்டையும் நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய நலன்களுக்காகத்தான் அப்பா அம்மா பேசுவார்கள், அறிவுரை சொல்லுவார்கள். அதே போல நம்முடைய நலன்களுக்காகத்தான் ஆசிரியர் பெருமக்கள் கண்டிப்பார்கள், பாடம் எடுப்பார்கள். இந்த இரண்டு பேரும் தான் நமக்கு மிகப்பெரிய துணை என்பதை மனதிலே வைத்து கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மாணவ செல்வங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நூல் வழங்கும். அதே போல இன்று 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டை எங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் கேட்பவரிடம் கொடுப்பவரிடம் கேட்க முடியும் என்று வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆண்டும் உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். மாணவர்கள் 705 மாணவர்கள் படிக்கின்றார்கள். அவர்களுக்கு வகுப்பறை ஒரு 3 வகுப்பறை கட்டிடமும் உட்கார்ந்து தேர்வு காலங்களில் தேர்வு எழுதுவதற்கு மிக கடினமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு 50 செட்டு பெஞ்சு டெஸ்கும் மாணவர்களுக்கு வழங்குமாறு இந்த கோரிக்கையை தலைவர் அவர்களிடம் முன்வைக்கின்றேன். அடுத்து இப்பொழுது நன்றி உரை நல்க நமது உதவி தலைமை ஆசிரியர் செல்வகுமார் சார் அவர்கள்.
இந்த சிறப்புமிகு விழாவிற்கு வருகை புரிந்து மிதிவண்டி நிறுத்தம் மற்றும் மாணவர் கழிவறையை திறந்து வைக்க வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர் அவர்களுக்கும், வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் வட்டார வழங்கு அலுவலர் மற்றும் உயர் அதிகாரிகள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் மற்ற அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது விழா முடிவுற்றது. மாணவர்கள் எழுந்திருந்து நாட்டுப்பண் பாடலாம். அமைதியாக.
நேர்மேல் அகன்று நில், நேர்மேல் நாட்டுப்பண்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता।
Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Ranga Vindhya Himachal Yamuna Ranga Uchchal Jal Shisha Ranga தவ சுப நாமே ஜாகே தவ சுபாசிஷ மாகே ஜாகே தவ ஜெய காதா ஜனகண மங்கள நாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
மங்கள தாயக நாயக.
கனியே கை கொடுத்துருப்பா. கை கொடுமா.